அனைவருக்கும் வணக்கம். இப்போ இயல் ரெண்டு, இயல் இரண்டுன்னு சொல்லலை, இயல் இரண்டுக்குள்ளே நடத்தியிருக்கோம். அதுக்குள்ளே உள்ள அந்த உடம்படுமை புணர்ச்சி இருக்கு நடத்தியிருக்கோம் இல்லையா? அந்த உடம்படுமை புணர்ச்சியின் தொடர்ச்சியாக இதில் வந்து ஓ ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இ இ ஐ வழி யவ்வும், இதை பற்றி தான் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ஏனைய உயிர் வழி வவ்வும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாஸு, அதுக்கப்புறம் ஏமுனி விருமையும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாஸு, மொத்தமாக தொகுதியாக ஒரு வகுப்பு நடக்கும். அப்போ இதில் வந்து இப்போ எகர உடம்படுமை மட்டும் இப்போ இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். எகரத்துக்கு என்னென்ன வரணும், இ இ ஐ இது போன்ற எழுத்துக்கள் வரணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ அதை பற்றிய ஒரு விரிவான ஒரு எடுத்துக்காட்டோட இந்த பாடப்பகுதி பார்க்க போகிறோம். கவனிங்க, இங்கே கவனிங்க. ஒன்று என்ன அப்படின்னா கவியரங்கம் அப்படிங்கிறது. கவியரங்கம் அப்படின்னு கவி இப்படி தான் கேட்பாங்க, கவியரங்கம் புணர்ச்சி விதி தருக அப்படின்ட்டு. நீ எப்படி எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கவி கூட்டல் அரங்கம் அப்படின்னு பிரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கான விதி என்ன அப்படின்னா, ஏன் இந்த இ இ ஐ வழி யவ்வும் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இது விதி. இ இ ஐ வழி யவ்வும் ஏன் அப்படின்னா நிலைமொழி இறுதியில் ஈ அப்படிங்கிற எழுத்து வந்ததுனால இந்த ஈ வந்தாலும் சரி, ஈ அப்படிங்கிற எழுத்து வந்தாலும் சரி, ஐங்கிற எழுத்து வந்தாலும் சரி, வழி எவ்வும். ஏன்னா இங்கே எகர உடம்புடைமை வருது அப்படிங்கிறதுக்காக தான் இதை மூணையுமே சொல்லியிருக்கேன். சார் இங்கே ஈ தானே இருக்குது, ஈ வழி எவ்வும் போட வேண்டியதானே, அப்படி போடக்கூடாது. ஏன்னா நூற்பா என்ன சொல்லுதோ அதை நம்ம செய்யணும். அப்போ நூற்பா என்ன அப்படின்னா ஈ ஐ வழி எவ்வும், இந்த மூணு எழுத்து வந்தாலும் எகர உடம்புடைமை தான் போடணும் அப்படிங்கிறது நன்னூ நன்னூலாருடைய விதி. அந்த விதியை மாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இ இ ஐ வழி எவ்வும் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக சொல்லணும், சரிங்களா? தொடர்ந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இ இ ஐ வழி எவ்வும், சரிங்களா? இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கவி ப்ளஸ் இ ப்ளஸ் அரங்கம். இது எப்படி எழுதலாம் அப்படின்னா கவி கூட்டல் அரங்கம்னு கூட எழுதிக்கலாம், தப்பெல்லாம் இல்லை. இங்கே பாருங்க மேலே எழுதியிருக்கேன், இது மாதிரி எழுதிக்கலாம், கவி கூட்டல் அரங்கம் அப்படின்னு எழுதிக்கலாம். சரி கவனிங்க, கவி கூட்டல் அரங்கம் அப்படிங்கிறது இ ஐ வழி யவும் அப்படிங்கிற விதிப்படி என்னாச்சு அப்படின்னா எகர உடம்படுமை பெற்றது. இந்த இங்கே எகர உடம்படுமை ஏன் பெற்றது அப்படின்னா நிலைமொழி இறுதியில் ஈங்கிற எழுத்து வந்திருக்கு. இங்கே என்ன அப்படின்னா ஈ என்ற உயிர் நில் உயிர் நிலைமொழியாக என்னது நிலைமொழி இறுதியாக வருதல், நிலைமொழி இறுதியாக வருதல் அப்படிங்கிற ஈங்கிற எழுத்துக்கு மட்டும் இப்போ சொல்லியிருக்கேன். ஈங்கிற எழுத்து நிலைமொழி இறுதியாக வந்துச்சுன்னா எகர உடம்புடைமை போடணும்னு சொல்லியிருக்கலையா? இது மாதிரி இ இ ஐ மூணுக்குமே சொல்லியிருக்கேன், இங்கே கவனிங்க.
இப்போ கவி எகர உடமை பெற்றது இல்லையா? எகர உடம்படு மெய் பெற்றது. அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு. உடல்னா மெய் எழுத்து, ஒன்றுவதுனா சேர்வது அப்படின்னு அர்த்தம். இப்போ என்ன விதி அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது இயல்பாக சேரும். நம்ம ஈ கூட்டல் ஆ யா, ஈ கூட்டல் ஆ என்னது யா. அப்போ எகர உடம்புமே இங்கே பெற்றது. ஏன் அப்படின்னா நிலைமொழி இறுதியிலையும் வருமொழி முதலையும் உயிரெழுத்துக்கு வந்ததுனால. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பே அப்புறம் போட்டு கவியரங்கம் அப்படின்னு எழுதணும். இப்படி தான் எழுதணும். எல்லா புணர்ச்சியுமே இப்படி தான் எழுதணும். ஃபஸ்ட்டு ஒன், முதல்ல அந்த சொல்லை பிரிக்கணும். கவியரங்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு இல்லையா, வேற கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மதி எரிந்து எப்படி கொடுக்கலாம், மதி அறிவு எப்படி வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் கொடுத்துருக்க சொல்லை எப்படி பிரிக்கணும்? கவி அரங்கம் அப்படின்னா கவி கூட்டல் அரங்கம்னு பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு அடுத்து என்ன விதிக்குள்ளே அது வருது அப்படின்னா, இது வந்து முதல்ல இது என்ன உடம்படுமை புணர்ச்சி அப்படிங்கிறத எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவீங்க அப்படின்னா, நிலை பிரிக்கும்போது நிலைமொழி இறுதியிலையும் வருமொழி முதலையும் உயிரெழுத்து இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக உடம்படுமை புணர்ச்சி தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து அந்த உடம்படுமை புணர்ச்சியில் இரண்டு இருக்கு இல்லையா, எகர உடம்படுமை வகர உடம்படுமை இருக்கு இல்லையா. எகர உடமை எப்படி வரணும், எப்போ வரணும் அப்படிங்கிறத அதுக்கு நிலைமொழி இறுதியில் இ இ ஐ அப்படிங்கிற எழுத்து வந்துச்சுன்னா எகர உடம்படுமை போடணும். சரிங்களா? சொந்தா கவி எகர உடம்பு பெற்றது. அதுக்கப்புறம் சே அதுக்கடுத்து என்ன விதி அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிறது பொதுவான விதி. பண்பு பெயர்லையும் வரும், உடம்புடைமை புணர்ச்சிலையும் வரும், அதுக்கப்புறம் குற்றியலுகர புணர்ச்சிலையும் வரும், பொதுவான இயல்பு புணர்ச்சி, இந்த மாதிரி எல்லா வகையான புணர்ச்சிலையும் வரலாம். அது பொதுவான புணர்ச்சி விதி அப்படிங்கிறதுனால உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதி கவியரங்கம் அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து போக போக உங்களுக்கு இது கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா புரியும். அடுத்து பாருங்கள், எடுத்துக்காட்டு பாருங்க. தீ மதி அறிந்து, சரிங்களா? தீ இல்லை, மதி அறிந்து. நம்ம ஈக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம் இல்லையா, சாரி ஈ அப்படிங்கிற எழுத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம் இல்லையா. அப்போ மதி அறிந்து அதை சொல்ல பிரித்தோம்னா என்ன ஆகும்னா மதி கூட்டல் அறிந்து, மதி கூட்டல் அறிந்து, மதி கூட்டல் அறிந்து. இப்போ தீயை பிரித்தோம்னா இத்து கூட்டல் ஈ, ஈ வந்து இருக்கு இல்லையா, அதே விதி தான், இதே மாதிரி தான் எழுதணும். ஈ ஐ வழியாவும் அப்படின்னு போட்டு அதுக்கப்புறம் மதி ஈ கூட்டல் அறிந்து அப்படின்னு போடணும். அதுக்கப்புறம் உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற மாதிரி. இதே மாதிரி மணி ஓசை, மணி அப்படிங்கிறத பிரித்தோம்னா நிலைமொழி இறுதியில் ஈங்கிற எழுத்து இருக்கு இல்லையா, அப்போ இன்னு கூட்டல் ஈ, அப்போ என்ன ஆகுது, வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்திருக்கு இல்லையா, ஓங்கிற உயிரெழுத்து வந்திருக்கு. அதனால் என்ன அப்படின்னா அப்போ பாருங்கள், நதியோரம். நதியோரம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா நதி கூட்டல் ஓரம், நதி கூட்டல் ஓரம் அப்படிங்கிறது. தீயை பிரிச்சப்ப இத்து கூட்டல் ஈ. இப்போ இது எல்லாமே மதி அறிந்து, மணியோசை, நதியோரம், மேலே சொன்ன கவியரங்கம், இது எல்லாமே ஈங்கிற எழுத்தை மையமாக வைத்த எகர உடம்படுமை. சரிங்களா? ஈங்கிற எழுத்தை நிலைமொழி இறுதியாக கொண்ட உடம்படுமைகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஈ அப்படிங்கிற எழுத்து வந்துச்சுனாலும் உடம்படுமை தான். அது மட்டும் இல்லாமல் இ ஐ இது வந்தாலும் உடம்படுமை தான். என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கவனிங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, கவியரங்கம் அப்படிங்கிறதுக்கு புணர்ச்சி தருக அப்படின்னா இப்படி தான் எழுதணும். கவி கூட்டல் அரங்கம் அப்படின்னு எழுதிட்டு இங்கே நீ தேவைப்பட்டால் பிரித்து காமிக்கலாம், தவறலாம் இல்லை. அதுக்கப்புறம் இ இ ஐ வழி எவ்வும் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் கவி கூட்டல் ஈ கூட்டல் அரங்கம் அப்படின்னு எழுதலாம். அல்லது கவி கூட்டல் கவி ஈ கூட்டல் அரங்கம் அப்படின்னு எழுதலாம். அதுக்கப்புறம் உடல்மேல் இருந்து ஒன்றது இயல்பு இந்த மாதிரி எழுதிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு பாக்ஸை போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஈ அப்படிங்கிற எழுத்துக்கு அடுத்து முதல்ல ஈ குறில் பார்த்தாச்சு. இப்போ ஈ அப்படிங்கிற நெடில் எழுத்தை பார்க்குறோம். ஈ என்ற உயிர் உயிர் நிலைமொழி இறுதியாக வருதல். அந்த எழுத்து நிலைமொழி இறுதியாக வர்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தீயொளி அப்படிங்கிறோம். தீ ஒளி, தீயோட ஒளி அப்படிங்கிறோம். தீச்சுடர்னு சொல்ல முடியா, இது தீயொளி அப்படின்னு சொல்லலாம். அப்போ தீயொளி அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா தீ கூட்டல் ஒளி அப்படின்னு பிரிச்சிருக்கேன். தீ கூட்டல் ஒளி அப்படின்னு பிரிச்சாச்சு. இப்போ தீ அப்படிங்கிற எழுத்தை பிரித்தோம்னா என்ன எழுத்து ஓசை என்ன எழுத்துல இருந்திருக்குன்னா ஈங்கிற எழுத்துல நிற்கும். பாருங்களேன், இத்து கூட்டல் ஈ, இத்து கூட்டல் ஈ, இத்து கூட்டல் ஈ. அப்போ என்ன விதி அப்படின்னா இ இ ஐ எது வந்தாலும் தானே, இது மூணு எழுத்துல எது வந்தாலும் எகர உடம்பு இ இ ஐ வழி எவ்வும் அப்படின்னு போட்டோம்னா அதுக்கப்புறம் தீ கூட்டல் ஈ கூட்டல் கூட்டல் ஒளி அப்படின்னு கொடுத்துருக்கோம். இப்போ இதை எப்படி எழுதலாம்? தீ கூட்டல் ஒளி அப்படின்னு எழுதிக்கலாம், தப்பெல்லாம் இல்லை. தீ கூட்டல் ஒளி எகர உடம்பு போட்டு எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் மேல், உடல்னா என்ன சொல்லியிருக்கேன், மெய்யெழுத்துன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிறோம். இப்போ ஈ கூட்டல் ஓ என்னது? இங்கே பாருங்க, யோ. ஈ கூட்டல் ஓ என்னது? யோ. அந்த யோ தான் எங்கே இருக்கு? இந்த இருக்கு. தீயொளி அப்படிங்கிறதுல இங்கே இருக்கு இல்லையா? அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி தீயொளி என்றது. இப்போ பாருங்க, மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ஈ அப்படிங்கிற உயிரெழுத்துல உள்ள உயிரெழுத்து நிலைமொழியாக இருந்துச்சுன்னா, நிலைமொழி இறுதியாக வந்துச்சுன்னா அது என்ன வரும் அப்படின்னு பாருங்க. தீயொளி அப்படிங்கிறதுக்கு உதாரணம் கொடுத்துருக்கேன். தீயொளி அப்படிங்கிறது எப்படி பிரிக்கலாம்னா தீ கூட்டல் ஒளி அப்படிங்கிறோம்.
இப்போ தீ சுடர்னு கொடுத்தா என்ன ஆகும்? தீ கூட்டல் சுடர். ஆனால் சூ வந்திருக்கு இல்லையா? அப்போ நிலைமொழி இதில் சூ வந்துருக்கு, சாரி வருமொழி முதல்ல சூ வந்திருக்கு, அது உயிரெழுத்து இல்லை. அப்போ அது உடம்படுமை புணர்ச்சிக்கு வராது. அப்போ நின்ற உயிர் முன் காசாதாவா மிகும் வரும். அதை நம்ம முன்னாடி பார்க்கலாம். இங்கே கவனிங்க. இப்போ இ ஈ ஐ வழி யவும் தீ கூட்டல் ஒளி, தீ கூட்டல் ஒளி எகர பெற்றது. அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அந்த ஈங்கிற ஓசையில் ஈங்கிற எழுத்து நிலைமொழியாக கொண்ட சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கேன் பாருங்க. நீ அழைத்தாய், நீ அழைத்தாய். அதுக்கப்புறம் தீ எரிந்தாய், தீ எரிந்தாய் அப்படிங்கிறது. தீ எரிந்தால் என்ன சார் அப்படின்னா வார்த்தையில் தீ எரியுறது. பேசும்போது கடுகடுன்னு பேசுவாங்க இல்லையா, பூவை தீ அள்ளி எரியிறது இல்லை மீனிங்க. தீ எரிந்தாய் அப்படின்னா வார்த்தையில் அப்படியே அந்த ஒரு கடுமையான சொற்களை சொல்லும்போது என்ன அப்படின்னா இந்த மாதிரி பார்க்கும்போது அப்படி கொடூரமாக பார்க்குறது, இதெல்லாம் வந்து ஒரு இலக்கிய நயத்துக்காக சொல்லக்கூடியது. இலக்கிய நயம் பரட்டல் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது, அப்படிங்கிற பார்ப்போம் அதை. இப்போ இதை எப்படி பிரிக்கணும்? நீ அழைத்தாய் அப்படிங்கிற நீ கூட்டல் அழைத்தாய். இப்போ நீ அப்படிங்கிற பிரச்சனை இன்னு கூட்டல் ஈ, ஈ அப்படிங்கிற நெடிலெழுத்தை இறுதியாக கொண்ட உடம்படுமை. ஈ வந்தாலும் இங்கே உடம்படுமை எகரந்தேன் அப்படின்னு பார்க்கணும். இங்கே அதே மாதிரி தீ கூட்டல் எரிந்தாய், தீ அப்படிங்கிற எழுத்தை பிரித்தாலும் இத்து கூட்டல் ஈ தானே. இங்கே மேற்கே ஏற்கனவே பிரிச்சிருக்கோம் இல்லையா, இத்து கூட்டல் ஈ. அப்போ ஈ அப்படிங்கிற எழுத்தை நிலைமொழி இறுதியாக கொண்ட யகர உடம்படுமை அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இது மாதிரி நிறைய இருக்குது, நம்ம புத்தகத்தில் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அதை ரெஃபர் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈ பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் ஈ அப்படிங்கிற எழுத்தும் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் ஐ அப்படிங்கிற எழுத்து பார்க்க போகிறோம் இல்லையா? பாருங்கள், அடுத்து பாருங்க, ஐ என்ற உயிர் நிலைமொழியாக வரு நிலைமொழி இறுதியாக வருதல். ஐங்கிற எழுத்தை நிலைமொழி இறுதியாக ஒவ்வொருக்கும் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு மலை அருவி அப்படிங்கிறோம். மலை அருவி அப்படிங்கிற சொல்ல எப்படி பிரிக்கலாம்? மலை கூட்டல் அருவி, மலை கூட்டல் அருவி அப்படின்னு பிரிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலைமொழி இறுதியில் என்ன எழுத்து இருக்குன்னா ஐங்கிற எழுத்து இருக்குது. நிலைமொழி இறுதியில் ஐங்கிற எழுத்து எப்படி சார் அப்படின்னா இல்லு கூட்டல் ஐ, இல்லு கூட்டல் ஐ அப்படிங்கிறது தான் லை. நீங்கள் வந்து இந்த இன்னைக்குள்ள குழப்பமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஓரத்தில் நீங்கள் இதுக்கு நேராக இந்த ஓரத்தில் எழுதிக்கலாம். இல்லு கூட்டல் ஐ சீக்குவல் டு லை. அந்த லை அப்படிங்கிற எழுத்தை நம்ம பிரிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிரிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்காக நம்ம எழுதிக்கிறது. கீழே எழுதிக்கலாம், தவறில்லை. கீழே எழுதுனா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இடம் விட்டு எழுதலாம், அழகாக தெளிவாக எழுதலாம். அப்போ என்ன விதி அப்படின்னா இ இ ஐ வழி எவ்வும், ஐ வழி எவ்வும், எவ்வும்னா எகர உடம்படுமையும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் எகர உடம்படுமை பெற்ற அந்த சொல் மலை கூட்டல் ஈ கூட்டல் அருவி அப்படிங்கிறது. இப்போ இப்படி எழுதலாம், இந்த மாதிரி கீழே போட்டிருக்கலையா, பாக்ஸ் போட்டிருக்கலையா, இந்த மாதிரி எழுதலாம். இந்த மாதிரி எழுதி பழகுங்க. சரி, தப்பா தவறலாம் இல்லை, இது உனக்கு புரிகிறதுக்காக நான் பிரிச்சிருக்கேன். மலை, அதுக்கப்புறம் வந்து அது வந்து ஒரு நிலை ஒரு எகர உடம்படுமையை பெற்றது அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் ப்ளஸ் அரங்கம் அப்படிங்கிறது ஒரு சொல்லை பிரிக்கும்போது இரண்டு சொற்களாக பிரிக்கிறது நல்லது. இப்போ மலை கூட்டல் அருவி, மலை கூட்டல் அருவி அப்படி பிரிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எகர உடம்படுமை எதனால் வந்துச்சு அப்படின்னா இங்கே நிலைமொழி இறுதியில் இ ஐ இந்த மாதிரி ஏதாவது எழுத்து ஐ இ இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்ததுனால உடம்பு பெற்றது. அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர்ந்து ஒன்று இயல்பு. இப்போ உடல்னா மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து. இப்போ உடலும் உயிரும் சேர்ந்தா என்ன அப்படின்னா ஈ கூட்டல் ஆ என்னது யா. அப்போ உடல் மேல் உயிர் வந்து அதுக்கு என்ன விதி அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிறது. இப்போ மலை அருவி அப்படிங்கிற சொல் வரும். மலை அருவி அப்படிங்கிற சொல்ல போட்டு எழுதணும். ஸோ இந்த மாதிரி தான் எழுதணும். மலை அருவி புணர்ச்சி தருக அப்படின்னு கொடுத்துருவாங்க. மலை கூட்டல் அருவின்னு நீங்கள் பிரிக்க போகிறீங்க. மலை கூட்டல் அருவின்னு பிரிக்க போகிறீங்க இல்லையா, மலை கூட்டல் அருவின்னு பிரிக்க போகிறீங்க. அப்புறம் இஇ ஐவல் யவும் உடம்புடைமை புணர்ச்சி விதி. இஇ ஐவல் யவும். ஏன் இஇ ஐவல் யவும்னா இங்கே நிலைமொழி இதில் ஐங்கிற எழுத்து வந்திருக்கு, மறுமொழி முதல்ல உயிரெழுத்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலை கூட்டல் அருவி. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா அதுக்கப்புறம் மலை கூட்டல் அருவி, அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு. இந்த இதில் ஏதாவது ஒன்று போட்டால் போதுமானது. மலை கூட்டல் இப்படி பிரித்தாலும் சரி அல்லது இப்படி பிரித்தாலும் சரி ஏதாவது ஒன்று மட்டும் போதுமானது. இங்கே ஸ்டெப் எத்தனை அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒன்று சொல்கிறேன். மலை அருவி அப்படிங்கிறது இங்கே சொல் பிரித்தாச்சு ஒன்று, இது ஃபஸ்ட்டு ஸ்டெப் சரிங்களா. அடுத்து வந்து அடுத்த ஸ்டெப் என்னன்னா இ ஐவல் யவும், இது ரெண்டாவது படிநிலை அப்படின்னு சொல்லலாமா? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எகர உடம்புடைமை பெற்றது மலை கூட்டல் அருவி, இதை எடுத்துக்கிறேன் நான், இது மூணாவது ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன விதி அப்படின்னா உடல் மேல் உயிர்ந்து ஒன்றுவது இயல்பு, உடல் மேல் உயிர்ந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிறது இப்படி. அதுக்கப்புறம் மலை அருவி, இப்படி தான் எழுதணும். ஸோ இதில் ஏதாவது சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கேன், கீழே பாருங்கள். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மலை சாரி கலை எழில், கலை எழில் அலையோசை அப்படின்னு கொடுத்துருக்கேன். இங்கே கலை கூட்டல் எழில் எப்படி எழுதலாம் நீங்கள்? இதை நீங்கள் நீ இப்போ இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன் இல்லையா, ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு எழுத்துலையும் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை நீங்களே என்ன செய்யலாம், அங்கங்கே புத்தகத்தில் தேடுறதுக்கு இந்த சொற்களை எடுத்து வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், ஸோ இந்த மாதிரி எழுதி எனக்கு அனுப்பலாம். எப்போ அப்படின்னா இதை கொஞ்சம் ரெஃபர் பண்ணிவிட்டு அதை பண்ணுங்க. எழுதுறதுக்கு முன்னாடி அடிக்கடி எடுத்து இதை பார்க்க வேண்டாம், ஒரு தடவை ரெஃபர் பண்ணிடுங்க. ரெஃபர் பண்ணிவிட்டு பார்க்காம இந்த கலை எழில் அலையோசை மேலே கொடுத்துருக்கேன் இல்லையா, அதெல்லாம் எடுத்து எழுதிக்கணும். எடுத்து தனியாக எழுதிக்கிட்டு அந்த விதிகளை இது இதே மாதிரி இந்த பாருங்க கொடுத்துருக்கேன் இல்லையா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் எழுதி காமிக்கணும். இப்போ அலையோசை சாரி கலை எழில் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம், கலை கூட்டல் எழில். இங்கே ஏன் எகர உடைமை பெற்றது அப்படின்னா நிலைமொழி இறுதியில் ஐங்கிற எழுத்து வந்தது, அதனால் எகர உடைமை பெற்றது. அதே மாதிரி அலையோசை அலை கூட்டல் ஓசை பிரிச்சிருக்கேன். ஐ அப்படிங்கிற எழுத்து நிலைமொழி இறுதியாக இருக்கிறது, மறுமொழி முதல்ல உயிரெழுத்து இருக்குது, ஓங்கிற உயிரெழுத்து இருக்குது. ஸோ அதனால் அது எகர உடம்படுமை பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வளையோசை, இந்த மாதிரி மலை அருவி, இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ஒவ்வொரு சொல்லையும் கொடுத்து நம்ம எந்த உடம்படுமை பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம நம்ம எந்த உடம்படுமை வரும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி எழுதி பாருங்கள். எழுதி பார்க்குறது, ஏதாவது ஒரு உதாரணங்களை எடுத்து எழுதி பார்க்குறது அப்படிங்கிறத இந்த இலக்கணத்தில் தேர்ச்சி அடைய முடியும். அதனால் படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் அதை என்ன செய்யணும்னா எடுத்துக்காட்டுகள் கொடுத்து என்ன செய்யணும், நீங்களாக தேடி, அல்லது இந்த நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த எடுத்துக்காட்டு சில கொடுத்துருக்கேன் இல்லையா, பிரித்து மட்டும் கொடுத்துருக்கேன், அதுக்கு என்னென்ன விதியோ அதை நீங்கள் எழுதி பார்க்கலாம். பார்த்து வாட்ஸ்அப்பில் கொடுங்க, நான் என்னென்னு திருத்தி பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் கொடுத்துருக்கோம். இப்போ யகர உடம்படுமை மட்டும்தான் பார்த்துருக்கோம். இந்த பகுதியில் யகர உடம்படுமை ஈ அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்துருக்கோம், ஈ அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டுகள் பார்த்துருக்கோம். ஐ இந்த மூன்று எழுத்துக்களும் நிலைமொழி இறுதியாக வரும் பட்சத்தில் அங்கே என்ன உடம்படுமை வரும் அப்படிங்கிறது இங்கே பார்த்தாச்சு இல்லையா. அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா ஏனைய உயிர் வழி வவ்வும் அப்படின்ட்டு இல்லையா, ஏனைய உயிர் வழி வவ்வும் அதுக்கு நம்ம பார்க்கணும். அடுத்த வீடியோவில் தான் பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள், அடுத்து அடுத்து நம்ம என்ன செய்ய என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இதுவரையும் அடுத்து என்ன பார்க்கணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இதுவரையும் இந்த உடம்படுமை புணர்ச்சி அப்படிங்கிற பகுதியில் யகர உடம்படுமை எங்கெங்கே தோன்றணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். உடம்படுமை எப்பெல்லாம் தோன்ற வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. நிலைமொழி இறுதியிலையும் வருமொழி முதலையும் உயிரெழுத்துக்கள் தோன்றினால் அங்கே உடம்படுமை தோன்ற வேண்டும். அந்த உடம்படுமைகள் யகர உடம்படுமை, வகர உடம்படுமை அப்படின்னு பார்த்துருக்கோம். அந்த யகர உடம்படுமை எப்பெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா இ, இ, ஐ இது மூன்று எழுத்துக்களும் இந்த மூன்று எழுத்துக்களும் நிலைமொழி இறுதியாக வரும்போது யகர உடம்படுமையை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக உடம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி இரண்டாவது விதியாக கண்டிப்பாக வரணும் வரணும் அப்படிங்கிற காரணம் உங்களுக்கு அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும் இல்லையா. ஏன்னா உடல் மெய்யெழுத்து வந்திருக்கு, அங்கிட்டு உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போ இது ரெண்டையும் சேர்க்கணும் அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிறத போடணும் இல்லையா. அப்போ இது வரையும் இந்த உடம்படுமை புணர்ச்சியில் யகர உடம்படுமை அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வகர உடம்படுமை பார்க்க போகிறோம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, கேளுங்க. Thank you very much.